சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ இந்த ஃபோர்த்து பேஜ் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு study material, question bank, test batch கிட்டத்தட்ட 200 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இந்த 200 தேர்வுகள் என்பது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு one liner, question bank so எல்லாமே கிரியேட் பண்ணி 2025 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து 2026 உங்களுக்கு இந்த BEO exam ஆனது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கிற சூழ்நிலையில இந்த டெஸ்ட் பேஜில் இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு வெற்றி அடிப்படையாகணும் என்பதற்காக நம்ம ஒவ்வொரு ப்ராசஸையுமே உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 டெஸ்ட், அதே மாதிரி பயிற்சி வகுப்பு என்பதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்புல இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஐஞ்சிறு காப்பியங்கள், சரிங்களா, ஐஞ்சிறு காப்பியங்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கான பயிற்சியை நம்ம கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம் யூனிட் வைஸா. ஸோ இந்த பயிற்சியை முழுமையாக உள்ளடக்கி, ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் கொஸ்டின்ஸ் தான் நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடியது. அதே மாதிரி பயிற்சியை நம்ம டோட்டலாக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பயிற்சி முடிஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த பயிற்சி டோட்டலாக முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கணும். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி பயிற்சி கொடுக்கும் பொழுது தேர்வுங்கிறது நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோங்கிறத ஒரு அனலைஸ் பண்றதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதையும் முழுமையாக உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு சாம்பிள் கொஸ்டின்ஸ். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ப்ராக்டிஸை முழுமையாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இந்த தேர்வு எழுதும் பொழுது எப்படி இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு படிக்கணும், ஏன்னா நிறைய தகவல்கள் நம்ம வேர் டு ஸ்டடின்னு ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்திட்டு கேட்கக்கூடியது ஸ்கூல் புக்கு கண்டென்ட்ல தான் எல்லாருமே கவனம் செலுத்திட்டு இருக்கோம். இந்த BEO எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டுங்கிறது பேசிக் தான். அந்த பேசிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், கேள்வி என்பது பெரிய லெவலில் ஏதாவது டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் உங்களுக்கு வினா இருக்கும். நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றதும் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதற்கான குவாலிஃபிகேஷன் சொல்லி எடுத்துக்கிற பொழுது என்ன செய்யறாங்க, யூஜி வித் பிஎட். அப்ப யூஜி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஆனது இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப ஸ்கூல் புக்கு எதுக்கு, பேசிக் அதுல தான் கொடுத்துருக்குறாங்க.
பேசிக் கொடுத்துருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை பார்த்துட்டு அடுத்து மூல புத்தகங்கள் ஸ்டாண்டர்ட் புக்கு தான் ஒவ்வொரு சப்ஜெக்டும் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். Maximum maths and science school book okay, மற்றது ஃபுல்லாமே நீங்கள் ஸ்டாண்டர்ட் புக் ப்ரிப்பரேஷன் பண்ணியே ஆகணும். ஸோ அதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம ப்ராக்டிஸ் பயிற்சி கொடுக்குறோம். ஸோ ஆகவே இந்த பயிற்சியை ஃபாலோ பண்ணி இந்த கொஷின்ஸை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி டெஸ்ட் எழுதி பாருங்க. இடையில இதே மாதிரியான தேர்வு உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி சாம்பிள் கொஸ்டின்ஸ்னு நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடியதற்கு சாம்பிள் கொஸ்டினாவும் இதை நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ நீங்கள் ப்ராக்டிஸுக்கு இதை ஃபாலோ பண்ணாலும் ரைட்டு, சாம்பிள் கொஷினாக இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்மளுடைய டெஸ்ட் பேஜை யூஸ் பண்ணாலும் சரி. ஆக மொத்தத்தில் பயிற்சி என்பது எல்லா பாடத்திற்கும் இருக்கும். அதே மாதிரி இடையில இதே மாதிரி சிறு சிறு தேர்வுகளையும் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக நீங்கள் படிக்க வேண்டியது டிகிரி தரத்துலங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வினாவினுடைய பிடிஎஃப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ இந்த கொஷின்ஸை டவுன்லோட் பண்ணி தேர்வு எழுதி பாருங்க, எவ்வளவு மதிப்பெண் வருது, ஸோ எப்படி நம்ம படிக்கணும், அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி உங்களுக்கு சரியானதாக இருக்குதா? ஏன்னா நிறைய பேருடைய கேள்வி இப்போ வந்து சாம்பிளில் தான் இருக்கிறீங்க. ஸோ ஆகவே இந்த கொஷின்ஸை நம்ம கொடுக்குறோம், வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்துக்கு, ஏன்னா 2026 உங்களுக்கான அரசு பணியை நீங்கள் பெற வேண்டும், அதற்கான வழிமுறையை, ஏன்னா படிக்க வேண்டியதை தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைன்னு நம்ம என்ன செய்யறோம், ஒரு லைன் போட்டு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆக மொத்தத்தில் அந்த மாதிரி நீங்கள் பயிற்சி எடுக்கும் பொழுதுதான் வெற்றி. அதற்கான வழிமுறையை சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஸோ ஆசிரியர்கள் இதை பயன்படுத்துங்க. இடையில இதே மாதிரியான தேர்வுகளையும் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ முழுமையாக அரசு பணி கனவை லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.